Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய ரயில்வே துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வெரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பொதுத்துறை நிறுவனமான ரயில்வே துறையில் 5810 காலியிடங்கள். சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,100 சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஆரம்பமே டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஆர்ஆர்பி என்பிடிசி கிராஜுவேட் லெவல் 1 பாருங்கள். ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம். சரியா? தற்போது காலியாக உள்ள 5810 station master, goods train manager, junior account assistant, typist, senior clerk typist, traffic assistant, chief commercial ticket supervisor, commercial ticket clerk, account clerk, typist, account clerk typist, junior clerk typist, train clerk பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சரியா? எனவே ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் 20/11/2025க்குள்ளே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எப்படி விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். சரியா? வாங்க, வேலை பிரிவு பாருங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். சரியா? இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், மத்திய அரசு வேலை 2025. துறை பார்த்தீங்கன்னா ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் ஆர்ஆர்பி. சரியா? அடுத்து பார்ப்போம். காலியிடங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 5810 வேகன்சி மொத்தம் இருக்குது. சரியா? பணிகள் பாருங்கள். Station master, goods train manager, junior account assistant, typist, senior clerk typist, traffic assistant, chief commercial ticket supervisor, commercial ticket clerk. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 20/11/2025. அதுக்குள்ளேயும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் அப்ளை பண்ணலாம். இது ஃபுல் சம்மந்தம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு விரும்புகிறீங்கன்னா அதிகாரப்பூர்வ இணையதளம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுக்கிறலாம். சரியா? அடுத்து பார்ப்போம். ஆர்ஆர்பி ரயில்வே துறை வேலைவாய்ப்பு பின்வரும் விவரங்களை பின்னாடி ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்ப்போம். பதவி பாருங்கள், என்ன போஸ்ட்டுன்னு. Chief commercial ticket supervisor பார்த்தீங்கன்னா வேகன்சி மொத்தம் 161 வேகன்சி இருக்குது. அடுத்து ஸ்டேஷன் மாஸ்டர் பாருங்கள், 615 வேகன்சி. அடுத்து குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் பார்த்துங்க, 3423 வேகன்சி இருக்குது. அடுத்து ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா 921 வேகன்சி இருக்குது. சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா 638 வேகன்சி இருக்குது. அடுத்து டிராஃபிக் அசிஸ்டன்ட் வந்து 59 வேகன்சி இருக்குது. சரியா? அடுத்து என்னென்ன போஸ்ட், கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். போஸ்ட் பாருங்கள். சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் ஏதோ ஒரு துறையில் பட்டம் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன், அது என்னன்னு ஒரு துறையில் பட்டம் தான். அடுத்து ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் ஏதேனும் ஒரு துறையில் பட்டம். சரியா? அடுத்து டிராஃபிக் அசிஸ்டன்ட்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் அவசியம்னு சொல்லியிருக்காங்க.
பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா பட்டாதாரி கிராஜுவேட் லெவலில் தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 33 வயதுக்கு மேற்படாதவரும் கண்டிப்பாக இருத்தல்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? வயது தளர்வு உண்டு. என்ன காஸ்ட்டுக்கு எவ்வளோ தளர்வுன்னு பாருங்கள். பிடபிள்யூபிடி ஓபிசிக்கு வந்து 13 ஆண்டுகள் தளர்வு கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் தளர்வு. ஓபிசி பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் கொடுக்குறாங்க. பிடபிள்யூ ஜெனரல்ஸ் இடபிள்யூஎஸ்க்கு வந்து 10 ஆண்டுகள் கொடுக்குறாங்க. அடுத்து எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் கொடுக்குறாங்க. சரியா? அடுத்து பதவி இப்போ சம்பளம் என்னென்னு பார்ப்போம். சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப சம்பளம் 35,400 சொல்லியிருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா 35,400. குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் பார்த்தீங்கன்னா 29,200 சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட்டுக்கு 29,200. அடுத்து சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா 29,200 சொல்லியிருக்காங்க. அடுத்து டிராஃபிக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 25,500 ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பார்ப்போம் என்னென்ன எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு முதல் நிலை கணினி வழி தேர்வு சிபிடி மூலம் வைக்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், இரண்டாம் நிலை கணினி வழி தேர்வு 2 எக்ஸாம் கம்ப்யூட்டரில் வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தட்டச்சு திறன் தேர்வு தேவைப்பட்டால் வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவண சரிபார்ப்பு நாலாவது தான் நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக மருத்துவ பரிசோதனை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஃபுல் பண்ணுவாங்க. சரியா? அதுக்கடுத்து ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். SC ST ex-serviceman female transfer minority EBC பிரிவினருக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதுக்கு பிறகு எக்ஸாமுக்கு பிறகு முழு தொகையும் திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 500, சிபிடிசிக்கு 400 திரும்ப பெறப்படும் சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபுல் மற்ற முக்கியமான விவரம் பார்ப்போம். ஆன்லைன் விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 21/10லேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 20/11/2025. சரியா? அது மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் PDF link கொடுத்துருக்கணும். அதில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பாருங்கள்.